அன்பார்ந்த மக்களே, வணக்கம். பதினெண் சித்தர் மடம் பீடம் தலைமையில் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் கீழ் இயங்கும் சித்தரடியால் தமிழ்ச்செல்வி மீனாட்சி பேசுகிறேன். ஓம் குருவாழ்க, ஓம் குருவே துணை, ஓம் குருவே எல்லாம், ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே சரணம். ஓம் குருவே அனைத்திற்கும் விழியாக, வழியாக, வழிகாட்டியாக, வழித்துணையாக, வழிப்பயனாக எல்லாமாக இருக்கின்றார். ஓம் குருவே போற்றி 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 போற்றி, சரணம் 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 சரணம். நம்ம வந்து தமிழ்ல மந்திரங்கள் ஒலிக்கணும், எல்லா கோயில்களிலும் மந்திரங்கள் ஒலிக்கணும், தமிழ் ம மந்திரம் வந்து பூசைகள் நடக்கணும். அந்த ஒரு நோக்கத்தோட தான் இந்த மாநாடு வந்து கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கிறது. நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்கள் விருப்பம். அதற்காக தான் நான் வந்து இதை இதை உங்களுக்காக பேச வந்திருக்கிறேன். சித்த நெறி எனும் தமிழ் நெறி நம் குலதெய்வங்களை கும்பிடுவதும், குடும்ப ஆண்டவர்களை கும்பிடுவதும், கிராம தேவ தேவர்களை கும்பிடுவதும், நாட்டு கடவுள்களை கும்பிடுவதும் அந்த நோக்கம்தான் நமக்கு நமக்கு அனைவருக்கும் இருக்கிறது. அதுவும் நம் தமிழில் தான் கும்பிட வேண்டும். ஏன்னா நம் ஆதிசிவனார் தமிழ் மொழியில தான் அவரோட மொழியான, தாய்மொழியான, இந்து வேத மொழியான, இந்து மத மொழியான தமிழ் மொழியை வழங்கியிருக்கிறார். தெய்வ மொழி, வேத மொழி, தேவ மொழி, கடவுள் மொழி. அதனால் நாம் தமிழ் மொழியில் பூசை செய்வது மிகவும் சிறப்பு. நம் முன்னோர்களும் குல தெய்வங்களும் குடும்ப ஆண்டவர்களும் நாட்டுக்கடவுள்களும் கிராம தேவ தேவதைகளையும் கும்பிட்டு பயன்பெற்று வந்திருக்கிறார்கள். ஆனால் நான் ஒரு ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் நம் நலிந்து மெலிந்து ஒடிந்து விட்டோம். காரணம் பிற மொழிகளால், பிற மொழியின் தாக்கத்தால். ஏனென்றால் இந்த மொழி வந்து கோயில்கள் ஒலிக்கிறதுனால எந்த கடவுள்களுக்கும் கேட்காது. நம் தமிழ் மொழியில் மட்டும்தான் பூசை செய்யும் போது அது கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் இந்த மாநாடு நடத்துவதே எல்லா கோயில்களிலும் தமிழ் மொழியில் ஒலிக்க வேண்டும், எல்லா இல்லங்களிலும் தமிழ் மொழியில் பூசை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். அதற்காக தான் உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த மாநாட்டிற்காக நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் மேல் உயிர் வைத்திருப்பவர்கள், தமிழுக்காக உயிர் போராடுபவர்கள் மட்டுமல்லாமல் இந்த உலகத்திற்கு ஒவ்வொரு உயிருக்கும் இது இனம், மதம், நாடு, மொழியை கடந்த ஒரு மாநாடு. அதனால அனைவரும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக எல்லா கோயில்களிலும் குடமுழக்கு, புத்துயிர்ப்பு, திருவிளக்கு பூசை, திருவிழாக்கள் அனைத்தும் தமிழ் மொழியில்தான் நடக்க வேண்டும். அதுதான் எங்களோட நோக்கம். அதே மாதிரி எல்லா இல்லங்களிலும் பூசைகள் வந்து தமிழ் மொழியில ஒலிக்க வேண்டும். இதுதான் எங்கள் விருப்பம். நம்ம வந்து காய ஏன் நம்ம வந்து நான் முதல்ல வந்து உங்களுக்கு குரு வணக்கம் சொன்னேன். ஏன் நம்ம குரு வணக்கம் சொல்றோம்னா, குரு குரு இல்லாத ஒரு வித்தை பாழ். நம்ம வந்து ஒரு பாடம் படிக்கும் போது ஆசிரியர் பாடம் எடுக்கிறாங்க, ஒரு கலை கத்துக்கும் போது அவங்க சொல்லி தராங்க, ஒரு ப சமையல் செய்யும் போதும் நம்மளுக்கு ஒருத்தர் ஆசிரியரா இருந்து சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசிரியர் இருக்கும் போது நம்மளுக்கு வழங்கி இருக்கிற காயத்ரி மந்திரங்கள். ஆரம்பத்தில் குரு வணக்கம் கூறினேன். ஏனென்றால் குருவில்லாத வித்தை பாழ், குருவில்லாமல் எது செய்தாலும் ஒன்றும் நடக்காது. ஒரு சமையல் கற்றுக்கொண்டாலோ, ஒரு கலை கற்றுக்கொண்டாலோ, ஒரு தொழில் கற்றுக்கொண்டாலோ ஒரு குரு இருக்கிறார். ஏனென்றால் அந்த குருவை நாம் பணிந்து வணங்கி வேண்டும் போதுதான் அது சித்திக்கிறது, கிடைக்கிறது. அது போலதான் காயத்ரி மந்திரங்களை கொடுத்திருக்கும் பதினெண் சித்தர் பீடாதிபதிகளை குருவாக ஏற்று அவர்களை வணங்கி நாம் இந்த தமிழ் மொழியில் பூசை செய்யும் போது சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் அருள் நலம் கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளது. ஏன் காயத்ரி, நான் காயத்ரி காயத்ரின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு ஒரு மொழியும் கிடையாது, பொருளும் கிடையாது. காயம் திரி, காயம் என்றால் உடம்பு, திரி என்றால் பக்குவப்படுத்துதல், வேக வைத்தல். அதாவது நம்ம வந்து ஒரு அரிசியாவே இருக்கிறோம். அதாவது இப்ப நீங்க சிவபுராணம் படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, பாடியிருப்பீங்க. அதுல சொல்லுவாங்க, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்தில் என்று சொல்லியிருப்பாங்க. அது ஏன் நம்ம வந்து புல்லிலிருந்து புழுவிலிருந்து உருவாய் இப்ப மனு மனுஷ நிலைமையிலிருந்து மனித நிலைமைக்கு மாறி இருக்கிறோம். காரணம், விலங்குகளோடு விலங்குகளா வாழ்ந்த போது நம்மளுக்கு அறியாமையாக இருந்தோம். எந்த ஒரு செயல்பாடும் நாம வந்து ஒழுக்கமா செஞ்சது கிடையாது. ஏனென்றால் அப்பொழுது நம்மளுக்கு அவ்வளவு அவ்வளவு பண்பாடும் இல்லை, அறிவும் இல்லை. ஆனால் நம்ம பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு மனித நிலைமைக்கு வந்திருக்கோம். அதாவது ஒரு நெல்லிலிருந்து உதிர்ந்த அரிசி போல நம்ம இருக்கோம். ஆனா அரிசியை எவ்வளவு சாப்பிட முடியும்? அது பக்குவப்படுத்தணும் இல்லையா? அதாவது அதை வேக வைத்து சமைச்சு தானே சாப்பிட முடியும். அந்த மாதிரி தான் காயந்திரி மந்திரங்களை நாம் ஓதும் போது, தமிழில் ஓதும் போது உண்மையாக பக்குவப்பட்டு உங்க மனநிலை பக்குவப்பட்டு நீங்களும் சிறப்படைய முடியும். அதற்காக தான் இந்த காயந்திரி மந்திரங்களை கூறுகிறோம். மந்திரம் என்பது உங்களுடைய குவாலிட்டி, ஸ்ட்ரென்த்து, ஸ்ட்ராங், அதாவது தரம், திறம், திறமை, இந்த மூன்றில் இருக்கிறது காயத்ரி மந்திரம். இதை நீங்கள் கூறும்போது சிறப்பாகவும் சீரும் சிறப்புமாக இருக்க வாய்ப்புள்ளது. அது போலதான் பக்தி, சக்தி, சித்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. பக்தி, சக்தி, சித்தி, முத்தி.
அது ஒரு நிலை. நம்மளுக்கு பத்தி நிலையிலும் சக்தி நிலையிலும் நாம் இருக்கிறோம். ஆனால் சித்தியும் முத்தியும் கிடைக்கும் என்றால் தமிழ் மொழியில் பூசை செய்தால் மட்டுமே தான் உங்களுக்கு கிடைக்கும். அதான் பத் ஏன் பத்தி பத்தின்னு சொல்றீங்க, பக் இக்கு தானே போடணும்னு நீங்க கேட்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்க. காங்காச்சானால கா இக் கா கி கு கே தானே இருக்கிறது. நீங்க வந்து இப்போ தீ பக்கத்துல இத்து தானே போடணும். இக்கு போட்டா பக்கி ஆயிடாதா? அது கீ போடுறீங்க, பக்கத்துல கீ போட்டு பாருங்க, பக்கி சக்கி, இது ஒரு மொழியா? நீங்களே சொல்லுங்க. பக்தி சக்தி சித்தி இது மட்டும் தான் மொழியா இருக்கும். அதனால தமிழை வந்து நீங்க புரிஞ்சு ப புரிஞ்சுக்கிட்டு அதை படிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சி சிறப்படைய வாய்ப்புள்ளது. எல்லாரும் சித்தர்கள் வழி கும்பிட்டால் இல்லை சாமி கும்பிட்டால் சிவனை கும்பிட்டால் நம்ம வந்து குடும்பத்தை விட்டு போயிடுவோமோ, குடும்பத்தில மனைவி மக்களை விட்டு போயிடுவோமோ, இல்லை ஆசை பாசங்களை துறந்துருவோமோ என்று நினைப்பார் நினைப்பார்கள். அது தவறு. ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பமாக வாழ்வதுதான் சிறப்பு. குடும்பம் தான் இல்லறம் தான் நல்லறம், நல்லறம் தான் சிறக்கும். அதனால கணவன் மனைவியோடு வாழ்வதோ மனைவி கணவனோடு வாழ்வதுதான் சிறப்பு.